அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to daily diary channel. என்னடா காலையிலேயே எங்கேயோ கிளம்பிட்டு இருக்காளேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு சூப்பரான ஒரு vlog தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒகேனக்கலுக்கு தான் போயிட்டுருக்கோம். விடிய காலைல நாலு மணிக்கெல்லாம் வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. இப்போ தான் சூரியன் தலை காட்டி வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. வேலூர்ல இருந்து நாலு மணி நேரம் தான் ஒகேனக்கல் வர்றதுக்கு. அதுக்கு தான் காலையிலே கிளம்பி ஒரு எட்டு மணிக்கெல்லாம் இங்கே ரீச் ஆகணும்னு நினச்சோம். அதுக்கேற்ற மாதிரி ஷார்ப்பாக எட்டு மணிக்கெல்லாம் இங்கே வந்து சேர்ந்தாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இங்கேயே செய்ய சொல்லியாச்சு. நாம ஃபோன் பண்ணி முன்கூட்டியே பிரேக்ஃபாஸ்ட்டை ரெடி பண்ண சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களே செஞ்சு வச்சுருவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாட்டுக்கோழி கிரேவி தான் செய்ய சொல்லியிருந்தோம். நாங்கள் ரொம்ப சீக்கிரம் வந்துட்டதுனால மீனையும் கையோட வாங்க ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி தான் போகிற வழியெல்லாம் மீன் கடைகளாகவே இருக்கும். நாம் யாரை சமையல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோமோ அவங்க தான் பேரம் பேசி வாங்க ஆரம்பிப்பாங்க. நாங்கள் போன வருஷம் ஒகேனக்கல் போயிருந்தோம். அப்போது சமையலுக்கு ஜெயலட்சுமி அக்காவை தான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். அவங்க சமையல் ரொம்ப சூப்பராக இருந்ததுனால இந்த தடவையும் ஆர்டரை அவங்கக்கிட்டேயே ஒப்படைச்சாச்சு. இதுதான் நாங்கள் லஞ்சுக்கு வாங்கியிருக்க ஒம்பது கிலோ மீன். எங்கள் வீட்டில் மொத்தம் எட்டு பேர் போயிருந்தோம். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே வாங்கியாச்சு. மீன்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக அடுக்கி வச்சுருப்பாங்க. மீடியம் சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நாங்கள் எல்லாமே மீடியம் சைஸ் கெண்டை மீன்களாக தான் எடுத்திருக்கோம். பெரிய சைஸ்லாம் எடுத்தீங்கன்னா முள்ளே பாதி போயிடும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் அவ்வளோவா ஊறாது அப்படின்னு சொன்னாங்க. இதுவுமே ஜெயலட்சுமி அக்கா கொடுத்த ஐடியா தான். சம்மர் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்களும் சம்மர் ஹாலிடேஸ்க்கு ஒகேனக்கல் போனீங்கன்னா இதையே ஃபாலோ பண்ணுங்கள். பெரிய மீனாக வாங்காதீங்க, சின்ன மீனாவே வாங்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் சொன்ன மாதிரி வழிநெடுக்க ஃபுல்லாக மீன் கடையாகவே இருக்குது. மே மாதம்லாம் கூட்டம் இன்னும் ஜாஸ்தி ஆகிடும். அதனால தான் நாங்கள் முன்கூட்டியே கிளம்பிட்டோம். மீன்லாம் வாங்கிட்டு இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி அக்கா கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். இதுதான் அவங்களுடைய கடை. சமையலுக்கு நாங்கள் தான் ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்துருக்கோம். அதனால எல்லாம் க்ளீன் பண்ணி இன்னும் அவங்க அடுப்பையே தொடங்க ஆரம்பிக்கல. அடுப்பை சாணம் போட்டு மொழுகி எவ்வளோ அழகாக கோலம்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஒகேனக்கல் வந்தாலே சாப்பிட்றதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் சுற்றி இயற்கையை ரசிக்கிறதுக்கே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இங்கே எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா மிக்சியோ கிரைண்டரோ யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆட்டுக்கல்ல தான் யூஸ் பண்ணுறாங்க. காலையில் நாட்டுக்கோழி குழம்புக்கு தான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள செய்ய சொல்லிட்டு இப்போ நாங்கள் குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் போன வருஷம் வந்திருக்கும் போது நிறைய தண்ணி இருந்தது. இப்போ மழை இல்லாததுனால தண்ணி ரொம்பவே கம்மியாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தொங்கு பாலத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். போன முறை வரும்போது தொங்கு பாலத்துக்கு போக முடியல. தண்ணி ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அலோ பண்ணலை. இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். பாருங்க, சுற்றியுமே மலை, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து ஜென்ஸ் குளிக்கிற இடம். இப்போ உள்ளேருந்து தண்ணி வருது பாருங்க, அதுக்குள்ளே தான் வந்து லேடிஸ் குளிக்கிற இடம். இந்த இடத்துல நாங்கள் குளிக்கலை, தொங்கு பாலம் பார்த்துட்டு கிளம்பிடுவோம். போட்டிங் போகிற பிளான்ல இருக்கோம். அதனால அங்கே போய் குளிக்கலான்னு இருக்கோம். ஏன்னா போட்டிங் போகிறோம் அப்படின்னா ஆயில் மசாஜ் செஞ்சுட்டு அங்கேயே குளிக்கலாம். திரும்ப திரும்ப ட்ரெஸ்ஸை ஈரம் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் குளிக்காமே சுற்றிட்டு இருக்கோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிக்கன் குருமா ரெடி ஆகிட்டு இருக்கு. நாட்டுக்கோழியை நம்ம வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களே க்ளீன் பண்ணிட்டு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
காரம்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்ப்பாங்க, இல்லை கம்மியாக வேணும்னு கேட்டிங்கன்னா கம்மியாக சேர்ப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, பூரி, தோசை இதெல்லாமே வாங்கியாச்சு. நாம் எத்தனை பேருக்குன்னு சொல்லிட்டோம்னா அவங்களே வாங்கி வச்சுருவாங்க. தட்டு பார்த்தீங்கன்னா ஈகோ ஃப்ரெண்ட்லியாக பாக்கு பிளேட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு அங்கே பிளாஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அவ்வளோதான், சிக்கன் குருமாவும் ரெடியாகி வந்துருச்சு. எல்லாம் பிளேட்டை எடுத்துகிட்டு அவங்க அவங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு போட்டிங்க்கு கிளம்பிடுவோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுதே மதியம் குழம்புக்கும் மீன் குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டில் வைக்கிற மீன் குழம்புக்கும் இங்கே வைக்கிற மீன் குழம்புக்கும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். இவங்க ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. டேஸ்ட்டுமே செம சூப்பராக இருக்கும். ஒரு நாள் உங்கள் சமையலுக்கு லீவ் விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஒகேனக்கல் கிளம்பி போங்க. வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு சுவையான சாப்பாடை சாப்பிட்டுட்டு வரலாம். பரிசலில் ட்ராவல் பண்ணி இப்போ குளிக்கிற இடத்துக்கும் வந்தாச்சு. இதே இடத்துல தான் மசாஜும் செய்வாங்க. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனியாக மசாஜ் செய்வாங்க. இப்போ என் பொண்ணுக்கு தான் ஆயில் மசாஜ் செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே ஆயில் மசாஜ் செஞ்சுக்கிட்டோம். ஒரு பாட்டில் வாங்குனீங்கன்னா ரெண்டு பேருக்கு தாராளமாக யூஸ் பண்ணுறாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு நாள் ஆயில் மசாஜ் எடுத்தாலே போதும், மொத்த சூடும் குறைஞ்சிரும். ஆயில் மசாஜ்லாம் எடுத்துட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடோட மீன் குழம்பு, மீன் வறுவல்லாம் ரெடியாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழியும் சுக்காவாக செய்ய சொல்லியிருந்தோம். அதுவுமே சூப்பராக இருந்தது. எல்லாரும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மீதி இருக்கிறத நம்மக்கிட்டேயே பார்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கேருந்து எடுத்துகிட்டு போனதே எங்களுக்கு ராத்திரிக்கு சரியாக போயிடுச்சு. நைட்டு டின்னரையும் இதுலேயே முடிச்சிட்டோம். இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கும் ஒகேனக்கல் போகணும் அப்படின்னு ஆசை வந்திருக்கும். கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.